வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சபையில் இருக்கும் அறிவு சார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் மந்திரமூர்த்தி கருப்பையா. முதல் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஃபஸ்ட்டு டே வரோம் இங்கே என்ட்ராகிறோம். என்ட்ராகையில் இப்போ நம்ம என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஒரு கொடைக்கானல் ஊட்டி போயிட்டா அந்த இடத்துல நம்ம மனநிலை எப்படி மாறும், டக்குன்னு வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி இங்கே வந்த உடனே வந்து உள்ளே வந்த உடனே நம்மளுக்கு ஒரு ஒரு புத்துணர்வு கிடைச்சிச்சு. அந்த இது செகண்ட் உள்ளே வந்த உடனே நம்மளை வரவேற்று அந்த தயார்படுத்தினாங்க பாருங்க, எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் என்னென்ன ஷெட்யூல், என்னென்ன நடக்குது, நீங்கள் எங்கே தங்கணும், எத்தனை மணி கிளாஸ்க்கு வரணும், எந்த குழப்பங்களும் இல்லாமல் அந்த தெளிவுபடுத்தினது அது பாராட்டத்தக்கது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாய் பொய் சொன்னாலும் வயிறு பொய் சொல்லாது அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போய் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங்கே வயிறு அப்செட் ஆயிடும். பட் இங்கே மூணு நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மைக்கே வந்து இது பெரிய அந்த அதாவது உணவுக்கு பெரிய நல்ல உள்ளங்களோடைய ஒரு பெரிய விஷயம் அது. கண்ணு தெரிய நம்மளுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய நபர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு தான் காரணம். அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பயிற்சி. இதில் புறநானூரில் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னது, கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்ட்டு. ஸோ நம்மளை அதாவது எவ்வளோதான் படிச்சிருந்தா அப்படின்னாலும் ஒரு படித்தவங்ககிட்ட வந்து நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து ஒரு பெரிய இதே இருக்காது. அதாவது தெரியாத கூட இதை நபிகள் நாயகம் ஒரு இதாக சொல்லியிருப்பார். அதாவது அறியாதவர்கள் நீங்கள் அறியாதவர்களாக நீங்கள் இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் தெரியாம தான் வந்தோம். இவங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டது வந்து புக்கை வந்து அதாவது புக்கை படிச்ச டயத்தில் மட்டும்தான் பார்த்தது. இப்போ நிறைய வந்து நம்மளை வந்து எப்படி ஒரு அடிஷ்னலாக வந்து ஒரு சார்ஜ் ஏற்றுற மாதிரி இருக்கு. ஸோ பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயாவை பற்றி ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, எந்த செக்மெண்ட்ல அதாவது ஒரு நாடுக்கும் நாட்டுக்கும் வீட்லேயும் வந்து பெண்களை வந்து உயர்வாக மதிக்கிறவங்க வந்து அந்த நாடும் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும். நான் நல்லா இருக்கேன்னா இந்த வயசுலேயும் வந்து என்னுடைய கேரியரை மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா என் வீட்டுக்காரம்மா என்னை கண்கலாமல் வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஸோ அது மாதிரி தான். அதாவது இன்னும் வந்து எத்தனை அரசியல்வாதிகள் வந்து நான் ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறேன், எண்பது பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே இது வரைக்கும் தரல. ஆனால் எல்லா மன்றத்துலையும் நான் நிறைய இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பெண்கள் தான் இருக்கிறாங்க. அது உண்மைக்கு ஒரு பெரிய புரட்சி அது. ஏன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வர இவங்க மூலியமாக தான் முடியும். ஸோ அது வந்து ஐயா வந்து ஒரு அந்த சிந்தனையை வந்து பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. அதுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் தெரிஞ்சு தெரியப்படுத்திக்கிறேன். அப்புறம் வந்து யோகான்றது வந்து ஆரம்ப காலத்துல நான் மதுரைக்காரன். இந்த மதுரைக்காரங்கனாலே அது ஒரு வித்தியாசம் இருக்குங்க. படத்தில் நடிச்ச மாதிரி நடிச்சிடறாங்க. எப்படின்னா அந்த இந்த உடம்பு மட்டும் ஏற்றிட்டு இப்படி தான் நான் ஆரம்பத்தில் வந்தேன், அப்படியே பாடியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு. ஏய் எப்பா மகனே, இது உடம்புக்கு மட்டும் கிடையாதுப்பா, இது மனசுக்கும் உரியது, மனவளக்கலை அப்படின்ட்டு இங்கே வந்த பிறகு தான் வந்து எனக்கு தெரிஞ்சது. அது வந்து உண்மைக்கே ஒரு ரொம்ப போற்றுதலுக்குரிய விஷயம். நான் மாறினது இல்லாமல் என்னுடைய நட்பு வட்டங்களையும் என்னுடைய குடும்பத்தையும் இதை ஈடுபடுத்தியிருக்கேன். அவங்களும் அடுத்த கட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ வைரமுத்து சொல்லுவார், யாருமே வந்து ஒரு வரிகளில் சொல்லிடலாம், யாரும் வந்து நான் நல்லவன்னு வந்து யாரும் விவேகானந்த புத்தர் ரேஞ்சுக்கு யாருமே கிடையாதுங்க. அந்த வைரமுத்து வரிகள் அழகாக சொல்லியிருப்பார், கொஞ்சம் நெருப்பு, கொஞ்சம் மிருகம், கொஞ்சம் அன்பு, எல்லாம் சேர்ந்தது தான் என் தேகம். ஸோ அந்த மாதிரி குறை நிறைகளோடு தான் நிறையா வந்தேன். இப்போ டிங்கர் ஒர்க்ஸ் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் நல்லா வருவேன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் செவிசாய்த்த அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.